நிமிஷத்துக்குள்ளாரையே ஏறிடலாம். அதே மாதிரி இறக்கணுமா இறக்கலாம். ஸோ லோடிங் அன்லோடிங் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுற இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ப்ராடக்ட்டு. தட்டுக்கு வந்து ஆவரேஜ் வந்து 180 செகண்ட் ஆகும். இது அதில் 10ல் ஒரு பங்கு 18 செகண்டில் ஒரு தட்டுக்குடிய கலவையை செவுத்துல அடிச்சிருது. ஸோ ரொம்ப 10ல் ஒரு பங்கு டைமில் பண்ணுறனால நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், ஒர்க்கரையும் நல்லா பயன்படுத்தலாம். வெறும் 3 நிமிஷத்தில் 126 முறை பெரட்டின ஒரு கலவை, அருமையான கலவை கிடைக்கிறனால கிராக் இல்லாமல் பில்டிங் கட்ட முடியும். ஒவ்வொரு கட்டடத்துக்கும் என்னதான் கலவையெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாலும் அழுத்தி கரண்டி வச்சு பூசணும். கரண்டிக்கு பதிலாக இந்த மெஷின் வச்சு பண்ணும்போது வேற லெவல் ரிசல்ட் வருதுங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸுங்க. அதே மாதிரி எங்கே வேணாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி மாடலு. அதனால் அந்த ஃபுட்டிங் பக்கத்துலேயே வச்சு போட்டுட்டு
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். போன முறை பார்த்தீங்கன்னா உழவின்றி உணவில்லை சேனலில் நம்ம Agri சம்மந்தமாக மதுரையிலேருந்து நம்ம பிரான்ச்லேருந்து போட்டிருந்தோம்.
ஆமாங்க சார்.
இப்போ சென்னையில் நம்ம பிரான்ச், புது பிரான்ச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான மிஷினரிஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அது மட்டுமா இங்கே வந்து எக்ஸ்க்ளூசிவாக சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவே தனியாக ஒரு பிரான்ச் போட்டாச்சு. இந்த பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே முதலே தெரியும், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்னாவே கலவை காங்கிரீட்டு இதுதான் இருந்ததுனா தான் அதோடைய சிறப்பு. அதுக்கு தேவையான முதல்ல அந்த மிஷினை பார்ப்போம், காங்கிரீட் மிக்சிங்.
சார் அதுக்கு முன்னாடி இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறேங்க சார்.
ஓகே சார், இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரை வயலில் போர்வே அந்த மதுரை வயல் போர்வே பக்கத்துலேயே இருக்குங்க.
ஓகேங்க சார்.
போரூர்லேருந்தும் பக்கம், அந்த போரூர் ஃபோர்வேலேருந்தும் பக்கம், மதுரை வயல் ஃபோர்வே ஒட்டி இருக்கு. சிங்காரவேலன் நகரில் இருக்குங்க.
சரிங்க சார். இப்போ இங்கே இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் ஒன் பை ஒன் பார்த்துடலாங்களா?
பார்த்துலாம் சார்.
ஓகேங்க சார்.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே முழுமையாகவே கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக இந்த பிரான்ச்சு. கன்ஸ்ட்ரக்ஷனில் முக்கியம் வந்து கலவை போடுறது. கலவை போடுறது எப்பயுமே மண்வெட்டியில் தான் நம்ம ஆட்கள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதை மாற்றி அமைச்சு இந்த மாதிரி ஒரு மிக்சரில், அதுவும் வந்து ஒரு வெறும் 3 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட 126 முறை சுற்றக்கூடிய ஒரு ப்ராடக்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டட வேலையிலையும் கிட்டத்தட்ட 100 நாட்கள் வந்து மினிமம் ஒரு பில்டிங் கம்ப்ளீட் பண்ணும்போது கலவை வேலை பார்க்கணும். அதாவது மண்வெட்டியை வச்சு கலவை போடுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மிஷின் வச்சு போடும்போது வெறும் 3 நிமிஷத்தில் 126 முறை பெரட்டின ஒரு கலவை, அருமையான கலவை கிடைக்கிறனால கிராக் இல்லாமல் பில்டிங் கட்ட முடியும். அதுவும் வந்து வலுவான கட்டடம் கிடைக்கிறனால நம்மளுடைய பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். கட்டடத்துக்கு வந்து சிறப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலவை தான். கலவை நல்லா இருக்கணும்னா நல்லா வந்து கலவை வந்து மிஷினில் வந்து பல முறை புரட்டப்படணும். முன்னாடி வந்து மணலும் சிமெண்ட்டுமா இருக்கும்போது கலரை பார்த்தவொடனே தெரிஞ்சிரும் இது வந்து கலவை நல்லா போட்டிருக்காங்க நல்லா போடலைன்றது. இப்போ வந்து வெறும் எம்சாண்டும் சிமெண்டமாக போடும்போது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே கலராக இருக்கிறனால மிக்ஸ் பண்ணும்போது நமக்கே தெரிய மாட்டேங்குது. அப்போ அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கும் சரியாக புரியாதனால எவ்வளோ பெரட்டினாங்கன்றது தெரியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இயந்திரம். இந்த இயந்திரத்தின் தேவை பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்கில் கிராக்ஸ் வருது, சீக்கிரமாக விட்டுருது. ஒரு 10 வருஷத்துக்குள்ளேயே நிறைய வந்து பூச்செல்லாம் வந்து விழுகுது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் விடுபடணும்னா ஒரே தீர்வு வந்து இந்த மாதிரி பண்ணுறது தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங்கில் எல்லாம் ரொம்ப மிச்சம். ஏன்னா இதில் தட்டுறது நேராகவே அந்த ஃபுட்டிங் பக்கத்துலேயே தூக்கிட்டு போய் இது வந்து ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸுங்க. அதே மாதிரி எங்கே வேணாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி மாடலு. அதனால் அந்த ஃபுட்டிங் பக்கத்துலேயே வச்சு போட்டுட்டு தட்டி விடும்போது 3 நிமிஷம் முடிஞ்ச உடனே ஒரு நிமிஷத்துலேயே அன்லோட் பண்ணி நேராக வந்து பில்லரோட இதுக்கே போயிடும், ஃபுட்டிங்கே போயிடும். ஸோ அதனால் வந்து இதுக்கு அன்லோடிங் ஒவ்வொரு வட்டமும் எடுத்துகிட்டு போகிற டைமிங் வந்து தேவைப்படாது. ரொம்ப நேரம் மிச்சமாக பண்ணுறனால கிட்டத்தட்ட 200% வந்து ஒர்க் எஃபிஷியன்சி வந்து கூடுது. மினிமம் ஆட்களில் 50% ஆட்களை வச்சுட்டு 200% வந்து எஃபிஷியன்சியாக ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா இன்புட்டு மட்டும்தான், லோடு உள்ளே கொண்டாந்து தட்டுறது மட்டும்தான், அவுட்புட்டு டைரெக்டாக போய் விழுந்துருது. அதனால நமக்கு சாத்தியங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10,000 ரூபாயை கூட நம்ம லேபரில் மிச்சப்படுத்தலாம். ஒர்க்கே ரொம்ப ஸ்மார்ட்டாக ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாயை வந்து ஃபுட்டிங் காங்கிரீட்டில் மிச்சப்படுத்தலாம். அது இல்லாமல் ரெகுலர் காங்கிரீட் ஒர்க் பண்ணும்போது நமக்கு மினிமம் ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 800 ருபீஸை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல வலிமையான காங்கிரீட்டையும் இதையும் கலவையும் கொடுக்குறனால நல்ல வலுவான பில்டிங் கிடச்சிரும். ஸோ அதுவும் சேர்ந்து கிடச்சிருது. அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 1,000 ரூபா தான் ஒரு மூடை காங்கிரீட் போடுறதுக்கோ இல்லை கலவை போடுறதுக்கோ ஆக போகுது. வேறஸ் வந்து நம்ம ஆள் வச்சு பண்ணும்போது கிட்டத்தட்ட 30 ரூபா 40 ரூபா வரையும் செலவு வந்து ஒரு மூடைக்கே ஆகும். அவ்வளோ செலவு பண்ணவும் வேண்டியதில்லை. இதில் பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்டாரு அதுலேயும் வந்து டபுள் இன்சுலேட்டட் இருக்கிறனால இதோடைய சுவிட்சஸ் வந்து ஈர கையில் கூட நார்மலாக ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஈரத்தில் எப்படியும் பழகிட்டு இருப்பாங்க, அது மாதிரி வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து இந்த லிவரில் கால்லேயே வந்து மெக்கானிசம் இருக்கனால இதை வந்து எங்கே வேணாலும் அப்படியே 360 டிகிரி எந்த லெவலில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், லாக் பண்ணிக்கலாம். லாக்கும் இதாகிக்கிறோம். உள்ளே அன்லோட் பண்ணணும்னா இப்படி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது காப்பர் மோட்டார் மட்டும் இல்லாமல் இதில் வந்து தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கிறனால ஓவர் ஹீட்டு ஏதாவது காரணங்கள் மின்சாரம் இது ஏதாவது இருந்ததுன்னா கூட சேஃப்டி ப்ரிகாஷன் நம்ம கொடுத்துருக்கிறனால காயில் அடிக்காத அளவுக்கு இந்த மோட்டார் வந்து நமக்கு ஒரு சேஃப்டியாக இருக்குது. இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரீஸ் வைக்கிறத தவிர்த்து பெருசாக ஒன்றும் இல்லைங்க. அது இல்லாமல் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா கரண்ட் வந்து அந்த மெயின் பக்கத்தில் இருந்தே ஒரு போர்டில் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா அங்கங்கே ஏன்னா புதுசாக தானே கட்டடம் கட்டிகிட்டு இருப்பாங்க.
அதனால் ஹெவி இன்சுலேஷனில் எடுத்துகிட்டு வந்துட்டா அதோட வோல்டேஜ் பக்காவாக கிடைக்கும். தங்கு தடை இல்லாமல் இது வந்து லோடு கொடுத்து நல்லா ஓட்டலாம். இதில் வந்து ஏர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உள் பக்கமாக இங்கே தான் போகும். அதனால் தண்ணி பட்டாவோ எந்த எல்லா வகையிலையுமே இது சேஃப்டியான ஒரு ப்ராடக்ட்டு. இதோட வந்து இதை முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சும்மா ஜஸ்ட்டு ஓட்டி விட்டுட்டு இது மாதிரி ஓட்டி விட்டுட்டு அப்படியே வச்சு துணியை வச்சு அப்படியே தொடச்சிக்கிட்டே வந்தாவே போதும், நமக்கு வந்து நீட்டாக க்ளீன் ஆயிரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த கம்பி கட்டுற வேலைங்க. கம்பி கட்டுற வேலைனாவே நார்மலாக இப்போ அப்போன்னு போக்கு காட்டுறதா நிறைய பேருக்கு வந்து அந்த வேலைகள் வந்து, ஏன்னா அந்த வேலையில் இருக்கிற கஷ்டம் அப்படி ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க் பண்ஷிப்பில் ஹார்டாக வந்து ஒர்க் பண்ணுறனால ஆட்கள் கிடைக்கிறது கம்மியாக இருக்குது. ஸோ வளைக்கிறதுக்கு தேவையான அனைத்துமே இந்த ப்ராடக்டில் வந்து நம்ம வச்சிட்ருக்குறோம். இது மெட்ரோ ப்ராஜெக்ட் முதற்கொண்டு இது பண்ணலாம். இதில் அப் டு 40 mm வரையும் பண்ணலாங்க. இது சிங்கிள் ஃபேஸ்லேயும் இருக்குது, 3 ஃபேஸ்லேயும் இருக்குது. ரெண்டு மாடல்லையுமே நமக்கு வந்து சப்ளை கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டு. ஏன்னா இப்போ பார் பெண்டிங் வந்து எல்லாருக்குமே அந்த சிரமங்கள் வந்து இப்போ உணர்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபேஸுங்க. சிங்கிள் ஃபேஸ் அப் டு 16 mm வரையும். இதில் வந்து any degree 0 to 360 degree any degree வேணாலும் நம்ம வந்து இதுலேயே செட் பண்ணிக்கலாம், டிஜிட்டல்லையே செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மாடல் இது.
மெயினாக இந்த கட்டடத்துக்கு தேவையான கம்பியை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி
கட்டடத்துக்கு தேவையான முறுக்கு கம்பிகள்லாம் டிஎம்டி பார் கம்பிகளையெல்லாம் முறுக்கி அதை சரி வளைச்சி நமக்கு கொடுக்கறதுக்கு தேவையான மிஷினரிங்க. இதில் தான் கொஞ்சம் ஹார்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 16 mm வரையும் கூட நம்ம ஆட்கள் கொஞ்சம் ஈஸியாக வேலை பார்த்துருவாங்க. அதுக்கு மேலே போகும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து இது எல்லாத்துக்குமே இது மிஷினரி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சிவிலில் வந்து நமக்கு அங்கங்கே குழி எடுக்கிறதுக்காக தேவைப்படுற எர்த்தாக்கருங்க. இது வந்து 2.5 அடியும் எடுத்துக்கலாம், 5 அடியும் எடுத்துக்கலாம். ரெண்டு பிட்டை ஜாயின் பண்ணிவிட்டு 5 அடியாகவும் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரெகுலராக போகிற ப்ராடக்ட்டு. ஒரு 10 இன்ச்சு நம்ம குழி எடுத்தோம்னா அந்த இது போஸ்ட்டு காம்பவுண்ட் வால் இதுக்கெல்லாம் வந்து போஸ்ட்டுக்கு குழி எடுக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட்டு பிளாஸ்டிங் கன்னுங்க. பிளாஸ்டிங் கன்று இந்த வித்து இந்த கம்ப்ரஸரோட பயன்படுத்தும் போது இதுலேயே வந்து டைரெக்டாக செவுத்துல வந்து இந்த மாதிரி பண்ணிடலாம், ஸ்ப்ரே பண்ணிடலாம். இதில் வந்து கலவையை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா கலந்து அடிக்கும்போது ஃபாஸ்ட்டாக போய் இங்கே போய் பிடிச்சோடனே தண்ணியெல்லாம் வந்து செவுத்துலேயே உறிஞ்சிரும், வலியெல்லாம் வலியாது. இது நேராக போய் அப்படியே சப்பு சப்புன்னு அடிக்குது. அதனால் வந்து ஹெவியாக போய் லாங் இதாக அடிக்கிறனால நார்மல் ஆணியெல்லாம் அடிக்க முடியாதுங்க. இதில் வந்து ஸ்டீல் ஆணி தான் அடிக்க முடியும். இதுவையும் இந்த ப்ராடக்ட்டையும் இது வந்து கம்ப்ரஸரில் தான், இதுக்கான கம்ப்ரஸர் தான் இது, கம்ப்ரஸரில் தான் கனெக்ட் பண்ணி பண்ணணும். இந்த இது வால் பிளாஸ்டிங்கையும் மினி ட்ரோவலையும் யூஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட பிளாஸ்டிங்கான மொத்த செலவில் 50% வந்து நம்ம மிச்சப்படுத்திட முடியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் பழைய மாடல்லையே மண்வெட்டி வச்சு கலக்கிறது, இந்த மாதிரி அள்ளி அடிக்கும்போது காலையில் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு தட்டு காலி பண்ணாங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே அவங்களுக்கே கையில் பெயின் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிரும், அந்த ஸ்பீடு வந்து குறைஞ்சிரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வெறும் 18 செகண்ட், 3 நிமிஷம்னா 180 செகண்ட் வரும் இல்லையா? இது அதாவது ஒரு தட்டுக்கு வந்து ஆவரேஜ் வந்து 180 செகண்ட் ஆகும். இது அதில் 10ல் ஒரு பங்கு 18 செகண்டில் ஒரு தட்டுக்குரிய கலவையை செவுத்துல அடிச்சிருது. ஸோ ரொம்ப 10ல் ஒரு பங்கு டைமில் பண்ணுறனால நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், ஒர்க்கரையும் நல்லா பயன்படுத்தலாம். அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இன்னும் வந்து அவங்க எஃபிஷியண்ட்டாக பண்ணுறதுக்கு இந்த சப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம்னா ஒர்க்கருக்கு உண்மையிலே இந்த வேலையை விரும்பி செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு பக்கம் ஆள் பற்றாக்குறை இருக்குது, அதே பக்கம் இன்னொரு பக்கம் வந்து அவங்களே கஷ்டப்பட்டு வேலை வாங்க வைக்கிறோம். அதுக்கு பதிலாக இஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இந்த மாதிரி கருவிகள்லாம் கொடுக்கும்போது அவங்க இன்னும் நல்லா பண்ணுறதுக்கு முன் வருவாங்க, குவாலிட்டியும் நல்லா வருங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மினி லிஃப்ட்டு, மினி கிரேன்னு சொல்லுவாங்க, மங்கி கிரேன்னு கூட சொல்லுவாங்க. இது எல்லாமே முதல் தளத்துக்கு மேலே போகும்போது ரெண்டாவது தளம் எல்லாத்துலேருந்தும் மெட்டீரியல் கீழே இருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக பயன்படுறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செங்கல், எம்சாண்டு எல்லாமே மேலே கொண்டு போய் தான் பண்ண வேண்டியிருக்கு. இது ஆள் மூலமாக செமக்கும் போது படிக்கட்டில் ஏறி கொண்டு வர்றதுன்றதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. இதை வந்து டக்குன்னு வேலையை முடிக்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ள ப்ராடக்ட்டு. இதை நம்ம வந்து 150, 300, 500, 1000 4 ப்ராடக்டாக பண்ணுறோம். அதுவும் வந்து பார்த்தான்னு ஒரு மாடலு, சாரதின்னு ஒரு மாடல், 2 மாடல் வச்சுருக்கோம். இந்த பார்த்தா மாடல் வந்து பர்மனெண்ட்டாகவே இருக்குது, நம்ம கீழே பார்ப்போம். அந்த மாடல் இல்லாமல் இது வந்து சாரதி மாடலு. இதில் நம்ம இந்த இதை வந்து ஆமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹோலில் இருக்கிறதுக்கு பதிலாக நடு ஹோலு, அதுக்கு அடுத்த ஹோலு, அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கீழே வந்து ஒரு சன்சைடு, ஜன்னலுக்கு மேலே சன்சைடு ஏதாவது இது இருக்குது தட்டிரும் அப்படின்னம்னா அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். இதோட லென்த்தை வந்து கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 300 கேஜிஸ்லேருந்தே நம்ம வந்து 1000 கேஜிக்கு தரக்கூடிய 8 mm வந்து ரோப் கொடுத்துட்றோம். நம்மள்கிட்ட என்ன புதுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல செயின் வித் லாக்கோட கொடுத்துட்றோம். அது இல்லாமல் இந்த ரோப் கிளாண்டு வந்து ஒன்று கொடுத்துறோம், இந்த கைடு வீல். இந்த கைடு வீல் மூலமாக கிரேனில் வந்து மாட்டும் போது ஓட்டும் போது மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று விழுந்து சிக்கலாகிறது, அதனால் மோட்டாரில் வந்து கியர் பாக்ஸ் உடைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து தீர்வு வந்து இந்த கைடு வீல் தான். இதுதான் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அது போக நமக்கு வந்து தேவைப்படுற ஸ்பேர்ஸு, சர்வீஸு எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் 360 டிகிரி சுற்றி எடுத்துக்கிறது, ப்ளஸ் வந்து நம்ம வீல் பாரை கொடுத்துறோம். ஒரு வீல் பாரா இதோடயே வந்துடுது. அந்த ஒரு வீல் பாராவே பார்த்தீங்கன்னா 37.5 கிலோ வெயிட் இருக்கும். நல்லா லாங் டேர்ம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல ப்ராடக்டாக வந்து எல்லாத்துக்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ப்ராடக்ட்டுங்க. இந்த புது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஒரு நிறுவனத்தில் கீழே இருந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சரி, இல்லை ஒரு கண்டெய்னர்லேருந்து அன்லோட் பண்ணுறது, ஏற்றுறது, இந்த மாதிரி மெட்டீரியல் லோடிங் அன்லோடிங் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிலோ வெயிட்டு வந்து ஒரு 12 அடி ஹைட்டுக்கு ஏற்றிக்கலாம். தேவைன்னா 20 அடிக்கு கூட ஏற்றிக்கலாம். இது அதே மாதிரி வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் வந்து கலவை வச்சு மேலே ஏற்றி ஆள் வந்து ஒவ்வொரு வட்டம் சாரம் கட்டுறதுக்கு பதிலாக இது வந்து அதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி ஒரு நிமிஷத்துக்குள்ளாரையே ஏறிடலாம். அதே மாதிரி இறக்கணுமா இறக்கலாம். ஸோ லோடிங் அன்லோடிங் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுற இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட்டு இண்டஸ்ட்ரியல் கூலிங் ஃபேன். இது இன்னைக்கு எல்லாரும் நிறைய பேர் வந்து குடோனு, இண்டஸ்ட்ரி, ஃபேக்ட்ரி எல்லாமே வந்து ஷெட்டு போட்டு மெட்டல் ஷீட்டில் தான் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அந்த ஹீட்டில் இருந்து உள்ளுக்குள்ளார ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்காக, நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்காக இந்த ஃபேன்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்குது, நிறைய பேருக்கு தேவை இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 0 to 15 வரையும் அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். 15 வரையும், 15 நம்பர் வரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளோ இருக்கும், ப்ளோவும் நல்லா இருக்கும். இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப அவசியமான ப்ராடக்ட். ஒவ்வொரு கட்டடத்துக்கும் என்னதான் கலவையெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாலும் அழுத்தி கரண்டி வச்சு பூசணும். கரண்டிக்கு பதிலாக இந்த மெஷின் வச்சு பண்ணும்போது வேறு லெவல் ரிசல்ட் வருதுங்க. இதில் மேடு பள்ளம் இல்லாமல் ஒரே மாதிரியான லெவலிங் கிடச்சிருது. அதுவும் வெறும் மினிமம் டைமில். அதே மாதிரி ஸ்ட்ராங்காக அதனுடைய இருக்க வந்து வேறு லெவலில் அழுத்தி பிடிக்கிறது ரெண்டு கையில் பண்ணுறனால ரொம்ப மினிமம் டைம்லேயே நல்லா இறுகிறது. அதனால் நார்மல் ஆணி அடித்து செவுத்தில் இந்த செவுரு இது பண்ண செவுத்தில் வந்து பண்ண முடியாது. பிளாஸ்டிக் வந்து இந்த மிஷின் வச்சு பண்ணால் நார்மல் ஆணியை அடிக்க முடியாது, ஸ்டீல் ஆணி தான் அடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து பில்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதுவும் ஒரு மினிமம் காஸ்ட்டில் இது வந்து கிடைக்குது. அதில் இது நார்மல் செவருக்கு மட்டும் பண்ணிக்கலாம். மேலே சீலிங் பண்ணுறதுக்கு லைட்டோட ஒரு மாடல் இருக்குது. அந்த மாடல் வந்து நீங்கள் தனியாக லைட்டு கட்டிட்டு மேலே தூக்கி வச்சோம்னா நம்ம ஷேடோவே மறைக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதுலேயே லைட் வந்துடுது. இதுக்குள்ளேயே வந்து கையிலேயே விரல்லையே வந்து நம்ம ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ரெகுலேட்டர் வந்துடுது. அதனால் மினிமமாக ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ஸ்பீடு கொடுத்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு ரவுண்ட் பண்ணிட்டோம்னா போதுமானது. ரொம்ப மினிமம் டைமில் அருமையாக கிடச்சிரும். இதில் நிறைய அட்டாச்மெண்ட்ஸோடு வருது. அதே மிஷினை இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி லைட்டு எல்லாமே பண்ணும்போது டோட்டலாக சீலிங்க்கு கீழே தரைக்கும் சைடு வாலுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மள்கிட்ட இதோட அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. இதுக்கு ஸ்பேர்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இந்த லேசர் லெவலர் 360 டிகிரி. இது ஒரு செவுத்தில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 90 டிகிரி செட் பண்ணுறது, அதே மாதிரி மாலோடு செட் பண்ணுறது எல்லாமே இதில் பண்ண முடியும். அதே மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கிறது பக்காவாக 90 டிகிரி வந்து மார்க்கிங்லேருந்து நம்ம நார்மலாக பில்லர் போடுறதுக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அதிலிருந்து எல்லா வேலைகளுக்குமே சைடு செவுரு பூசுறது எவ்வளோ கனம் வந்து ஏற்றணும் எல்லாமே இதில் வந்து சாத்தியம். இது இருக்கிறது மிகப்பெரிய மிச்சங்க. இது வந்து என்னென்னா 1 mm வந்து இருக்கிற இதுக்கு பதிலாக 5 mm ஏற்றி அடிப்பாங்க கலவையை. அவ்வளோலாம் இல்லாமல் எவ்வளோ மினிமம் குவான்டிட்டிலேயே வந்து இதை பண்ணும்போது மெட்டீரியலும் மிச்சம், லேபரும் மிச்சம். ஓவராலாக இதனுடைய ப்ரொடக்ஷன் நம்மளுடைய ஓவரால் காஸ்ட்லேயே வந்து 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரையும் நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு காஸ்டிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது பெரிய அளவில் இது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இப்போ ஏர் சர்க்குலேஷன் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து உள்ளே இருக்கிறதே கஷ்டன்ற மாதிரி இடமா இருக்கும். அதனால் இந்த ஏர் சர்க்குலேஷனுக்காக இது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப மினிமம் கரண்ட்டில் நல்ல வால்யூம் ஆஃப் ஏர் வந்து ப்ளோ வந்து நல்லாயிருக்கும்.
ஓகேங்க சார். இப்போது உங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். ரொம்ப டெக்னாலஜி விதமாக இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ மக்களும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பார்த்துட்டு வரவேற்பும் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாமே ஒரு டெக்னாலஜி சம்மந்தமான மிஷினரி. இப்போ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஜிட்டலாக கொடுத்துருக்கீங்க இந்த கம்பி வளைக்கிறதுல கூட.
ஆமாம்
ஸோ அப்போ இதில் வந்து சந்தேகங்கள் வரும், சர்வீஸ் எதனா ஏற்படும். ஸோ அது சர்வீஸ் வந்து நீங்கள் உங்களோட Agri மிஷினரி சொல்லவே தேவையில்ல, நிறைய ஸ்பேர்லேருந்து எல்லாமே வச்சுருந்தீங்க. ஸோ இதுக்கான சர்வீஸ் எப்படி பண்ணுறீங்க சார்?
சார், எல்லா மிஷினுமே நம்மளை பொறுத்தவரை ஸ்பேர், அதாவது மிஷின்னு கொடுத்துட்டோம்னாவே டே ஒன்லேருந்தே சர்வீஸ் வந்து ஸ்பேருக்கும் தயாராக இருப்போம்.
ஓகே
எல்லா ஸ்பேர்ஸையும் மெயின்டைன் பண்ணுறோம் ஸ்பேர்ஸு. அதே மாதிரி சர்வீஸும் அங்கேயே ஆன்சைட் சர்வீஸ்னாலும் சரி, இல்லை எடுத்துகிட்டு வந்து பண்ணுறதுனாலும் சரி, அது அவங்களுடைய இதுக்கு தகுந்தாப்புல வசதிக்கு தகுந்தாப்புலையும் அந்த சர்வீஸோட நேச்சர் ஆஃப் இதை பொறுத்தையும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஈவன் மோட்டார் காயில் போயிடுச்சுனாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எல்லாத்துக்குமே ஸ்பேர் இருக்குது. ஸ்பேர் இருக்கிறனால நம்மளால் ஈஸியாக சப்போர்ட்டும் பண்ண முடியுது, சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம சென்னை மெயின் பிரான்ச்லேருந்து போடுறோம். ஸோ இப்போ இதுக்கு வந்து பிரான்ச்சஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கா? எங்கெல்லாம் இப்போ வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் பார்ப்பாங்க, இல்லை அவங்களும் சென்னை வந்தால் வாங்குற மாதிரி இருக்குமா?
ஓகே, நம்ம ஓன் பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, சிவகங்கை, மதுரையிலே இன்னும் 2-3 இடத்துலையும் இருக்குது. ஸோ ஒரு 6 பிரான்ச்சஸ் வந்து நம்ம ஓன் பிரான்ச்சே இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ டீலர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
படிச்சுட்டு இப்போ நமக்கு வந்து வேலை வாய்ப்புக்காக புதுசாக தொழில் தொடங்க இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்து இப்போ நம்ம வந்து டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நிறையவே தேவை இருக்குது மிஷினரி. ஏன்னா இன்னும் வந்து மண்வெட்டி வச்சு தான் கலந்துட்டுருக்காங்க. உண்மையிலே ஒரு 2-3 பெரட்டுக்கு மேலே பரட்ட முடியாது. அப்போ அதோடைய குவாலிட்டி வந்து அப்படி தான் இருக்கும். கிராக் வரும், எல்லாமே பிரச்சனை தான் வரும். ஆனால் நம்ம மிக்சரில் போடும்போது 126 முறை பரட்டிடும்போது 1% கூட அதுக்கு மேலே வந்து இன்னும் பத்தலை அப்படின்னு சொல்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத லெவலுக்கு பண்ணி கொடுத்துறோம் வித்தின் 3 மினிட்ஸில். ஸோ ஒவ்வொரு மிஷினும் பார்த்திங்கன்னா நமக்கு டைம் சேவிங்காக இருக்கும், காஸ்ட் கட்டிங்காக இருக்கும், கம்ஃபர்ட் லெவல் நல்லாயிருக்கும். இது எல்லாமே இருக்கிறனால அவருடைய வேலையை வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சு அவங்களுடைய டைம்குள்ளார முடிக்கிறது, ப்ராஜெக்டை டைம்குள்ளே முடிக்கிறது, இருக்கிற வேலை ஆட்களை வச்சு இன்னும் 2 பில்டிங்கை வந்து சேர்த்து பண்ணுற அளவுக்கு நம்ம இந்த மிஷினரியை பயன்படுத்தும் போது முடியும். அதனால் முனைப்போட இதை வந்து இயந்திரங்களுக்கு அடுத்த லெவலுக்கு மாறிட்டாங்கன்னாவே குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 400லேருந்து 500 ரூபாயை மிச்சப்படுத்த முடியும்.
ஓகேங்க சார்.
அது மட்டும் இல்லை, இதை சொல்லியே புது பில்டிங் வாங்குறவங்க எடுக்கிறவங்க அவர் ஃபுல்லாகவே மிஷினில் பண்ணுறாரு, அதனால் குவாலிட்டியாக வருது.
ஓகே.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மினி ட்ரோவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து வேறு எதுலேயுமே வராது. அந்த ஃபினிஷிங் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக இன்றைக்கி அவர் வந்து மேஸ்திரி, அவர் கொத்தனாராக இருந்து அதுக்கப்புறம் மேஸ்திரியானவர். அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னது என்னென்னா, நான் வந்து எல்லா விஷயத்துலையும் நல்லா பண்ணிட்டு வந்துடுவான், ஆனால் பூசுறதுல மட்டும் கரண்டி வச்சு பூசும்போது பள்ளம் மேடு வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்களால் அதை மட்டும் யாராவது வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டக்கம்பை வச்சு பக்கத்தில் வந்து பேப்பரெல்லாம் விட்டு பார்ப்பாங்க. அந்த கேப்பை பார்த்தாங்கன்னா அவ்வளோ மனசுக்கு சங்கடமாக இருக்கும். அந்த ஒரு வேலையில் தான் நாங்கள் தோத்துட்டு இருந்தோம். உங்களுடைய மினி ட்ரோவல் வந்து அந்த வேலையவும் எங்களுக்கு சுலபமாக்கிருச்சு. ஃபினிஷிங் பக்காவான ஃபினிஷிங் அதன் மூலமாக எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே ஒரு 25 வருஷம் அனுபவம் இருக்கிற ஒருத்தர் வந்து அவரே வந்து பாராட்டு விதமான அந்த மிஷினை கொண்டாந்ததுக்கு நாங்களுமே பெருமைப்படுறோம். இந்த ப்ராடக்ட் ரொம்ப மினிமம் காஸ்ட்டுங்க, 10,000 ரூபா ரேஞ்சுக்குள்ளே தான் வருது. அது ஆனால் வந்து மிகப்பெரிய வேலையை வேல்யூவாகவும் ஆட் பண்ணுது. அதெல்லாம் பண்ணியாச்சுன்னா கிராக்கே வராது. அடுத்து வந்து ஸ்டீல் ஆணியை தான் அடிக்கணும், நார்மல் ஆணியை அடித்தா வளைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஹெவியாக கொடுக்குது. ரொம்ப டைம் சேவிங்கோட டைம் சேவ் ஆயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக லேபருக்கு வந்து காஸ்ட் கட்டிங் ஆயிரும். ஒரு 100 சதுரடி பண்ணுறதுக்கு போல் 200 சதுரடி பண்ண முடியும் அதே டைமில். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய இயந்திரங்களை பயன்படுத்தும் போது இன்னும் அடுத்த லெவலுக்கு வரலான்றதை சொல்லி எல்லாருக்கும் வந்து இதுவரையும் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நன்றி சொல்லி வணக்கம்.